அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை மலரே உன்னை நேசித்தேன். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணிடுறேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அப்பா, நான் முதல்ல வீட்டுக்கு போய் குளிக்கணும். இவனை பார்த்தாலே எனக்கு குமட்டுது. இன்னும் எதுக்குப்பா இவனை இங்கே வச்சிருக்கீங்க? அடிச்சு விரட்டுங்க. இனி இவன் நம்ம கடைக்கு வேண்டாம். நிரூபா முகத்தை சுழிச்சுக்கிட்டே சொல்ல கோபத்துல அவனுடைய கண்கள் சிவக்க ஆரம்பிச்சுது. அவளை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்பா, இவன் என்னை எப்படி முறைக்கிறான் பாருங்களேன் அவ சொல்ல, அவர் திரும்பவும் வந்து அவனை அடிச்சு கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளினார். இனிமே இந்த கடைக்கு வந்த உன் காலை வெட்டி போட்டுடுவேன். நீயும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அந்த காட்டில் உங்கள் அப்பா மாதிரி புரோக்கர் தொழில் செஞ்சு பொழைச்சிக்கோ. அஞ்சுக்கும் பத்துக்கும் மாரடிச்சாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். இனி இது போல் தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு உதச்சி விரட்டினாரு. திவாகர் அங்கிருந்து எழுந்து போனான். அவன் கால்கள் எல்லாம் தள்ளாட ஆரம்பிச்சது. அழுக அழுகையா வந்தது. அப்புறம் அவனே அவனை சமாதானப்படுத்திக்கிட்டான். சேச்சே, இது அழுவுற நேரம் இல்லை. தன் மனசை திடப்படுத்திக்கிட்டு மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். ஆனா அவனுக்கு இப்போ எதை பத்தியும் யோசிக்க முடியல. அங்கிருந்து நேரா கிளம்பினவன் ஸ்டேஷனுக்கு வந்து தன் ஊருக்கு போற ரயில்ல ஏறி உட்காந்தான். உட்காந்து கண்களை மூடினவன் தான். அதோட தன் ஊர் வந்த பிறகுதான் கண்களை திறந்தான். நேரா அங்கிருந்து வீட்டுக்கு வந்தவனை பார்த்த அவனுடைய அம்மா, என்னப்பா திடீர்னு ஊருக்கு வந்திருக்க? தீபாவளிக்கு தான் வருவேன்னு சொல்லுவியே. போன தடவை கூட கடிதாசியில உன்கிட்ட கேட்டப்போ இப்ப எல்லாம் எனக்கு லீவ் இல்லை, அதனால இப்போ நான் வர முடியாதுன்னு சொல்லியிருந்தியே, இப்போ திடீர்னு வந்திருக்கியே, என்னாச்சு? வெள்ள மனசோட அவனை பார்த்து கேட்டா. அவன் சிரிச்சுக்கிட்டே அவன் அம்மாவோட கைகளை பிடிச்சி அதுல காப்பு காய்ச்சி போயிருந்ததை மென்மையா தடவி பார்த்தான். வேலைக்கு போய் போய் கைகள் கூட எப்படி மரத்து போயிருக்குன்றத அவனால உணர முடிஞ்சுது. கண்களை இறுக மூடிக்கிட்டான். கைகளை எடுத்து கண்களில் ஒத்திக்கிட்டான். ஏதோ பார்க்கக்கூடாத காட்சியை பார்த்த மாதிரி அவன் அம்மா பதறி போய், என்னாச்சுப்பா, என்ன செய்யுது, உடம்புக்கு எதுவும் முடியலையா, ஏன் ஒரு மாதிரி இருக்கே, நீ இது மாதிரி எல்லாம் இருக்க மாட்டியே, சொல்ல அப்படின்னு அவன் நெற்றிய வருடி கொடுத்து திரும்பவும் கேட்டா. அவன் அம்மா மடியில தலை வச்சு படுத்துக்கிட்டான். இந்த சுகத்துக்கு உலகத்துல வேற எதுவுமே ஈடு இணையே இல்லை.
நேத்து பட்ட அவமானத்துக்கு அவங்க அம்மாவோட இந்த ஆறுதல் அவனுக்கு அருமருந்தா இருந்தது. இவங்களும் ஒரு பெண் தானே, அவளும் ஒரு பெண் தானே. ஆனா ரெண்டுத்துலேயும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. ஏன்பா ராசா, உனக்கு அங்கிருந்து வேலை பார்க்க பிடிக்கலையா? பிடிக்கலன்னா பரவாயில்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேயே இருந்துரு. இதுக்கு மேல எல்லாம் நீ மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு அங்கே இருக்க வேண்டாம். அவங்க அம்மா சொன்னதும் அவன் அதிர்ந்து போனான். ஒரு வார்த்தை கூட அவன் வாயை திறந்து சொல்லாம எவ்வளவு துல்லியமா தன் மனசை தன் அம்மா கணிச்சிருக்கான்றதை நினைக்கும் பொழுது அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. இந்த முகத்துல தான் எவ்வளோ சுருக்கங்கள். இனிமே வேலை வேலை பார்க்க விடலாமா? எவ்வளோ பெரிய விஷயத்துக்கு எப்படி ஒரு தீர்ப்பு. ஆனா நான் இங்கிருந்து என்ன பண்றது? என்ன பண்றது என்ன? நம்ம அப்பா பார்க்குற தொழிலையே நம்மளும் பார்த்தா என்ன? இங்கிருந்து பார்த்தா தானே வருமானம் கம்மியா கிடைக்கும். இதையே நகரத்துல பண்ணினா நிறைய வருமானம் கிடைக்குமே. அந்த தொழிலை தானே அவங்க எவ்வளவு ஏளனமா பேசினாங்க, புரோக்கர் தரகர்னு. ஏன் இந்த தொழிலை நான் கையில் எடுக்கக்கூடாது? எந்த ஒரு முதலும் இல்லாத தொழில். பேச்சிலையும் செயல்லையும் நாணயம் மட்டும் இருந்தா போதும். என்கிட்ட திறமை இருக்கு, அதை விட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கு. எவ்வளோ பேர் ரியல் எஸ்டேட் தொழில கொடி கட்டி பறக்கிறாங்க. இது எனக்கு ஒரு சவால். இந்த தொழிலை என் அப்பாவோட முடிச்சு விட்டுறக்கூடாது. நானும் இதே தொழிலில் உயர்ந்து காட்டணும். அவனுக்குள்ள ஒரு தீப்பொறி எழ ஆரம்பிச்சது. நேரம் ஆக ஆக அவன் அதை பற்றி யோசிக்க யோசிக்க அது கொழுந்து விட்டு ஒரு ஜுவாலையா எரிய ஆரம்பிச்சது. அம்மா, நான் இங்கேயே இருந்து அப்பா தொழிலையே கற்றுக்க போறேம்மா. உங்களை விட்டுட்டு இனிமே என்னால் தூரமாலாம் போய் இருக்க முடியாது அப்படின்னா. அப்பா தொழிலையா? அதில் என்னப்பா வருமானம் வரும்? நீயும் எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாதே. அதுக்கு தானே உன்னை படிக்க வச்சு பட்டணத்திலே வேலை பார்க்க அனுப்பினோம். அதுவும் இல்லாமல் உனக்கு கல்யாணம் ஆனால் இப்படி இந்த கிராமத்திலே கஷ்டப்பட போறியா? என்னப்பா நீ இப்படி சொல்றியே? அம்மா கவலையா சொன்னா. பயப்படாதீங்கம்மா, நகை கடையில் வேலை பார்த்து நம்ம என்ன நகை கடையை வைக்க போகிறோம்? அப்பா தொழிலை கற்றுக்க தான் போகிறேன். அதை இங்கேயே செய்யணும்னு அவசியம் இல்லை. டவுனில் தனியாக போய் சொந்தமாக தொழில் பண்ணலாம். யார்கிட்டையும் கையேந்த வேண்டாம். ஏன் இப்படி சோகமாயிட்டீங்க? என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? இருக்குப்பா என் தங்கமே. இந்த அம்மாவுக்கு நீயும் உங்கள் அப்பா வந்தா உலகம். உங்களை தவிர்த்து என்ன தெரியும்? நீ படித்த புள்ள, நீ எதையும் விவரமாக தான் செய்வ. நான் அப்பா கிட்ட சொல்கிறேன், நீ முதல்ல எழுந்துரு, போய் குளிச்சுட்டு வா, நான் சோறு பொங்குறேன் அப்படின்னு சொல்லி எழுந்து போனான். திவாகர் கிணத்துல தண்ணி எடுத்து குளிச்சுட்டு வந்தான். அவன் அம்மா சோறு வடிச்சு அப்பதான் வாங்கிட்டு வந்த சுரக்காயை போட்டு குழம்பு வச்சிருந்தா. பைத்தம் பருப்புக்கும் சுரக்காய் குழம்புக்கும் பசி அவன் வயிற்றையே கிள்ள ஆரம்பிச்சுது. திவாகர் சாப்பாட்டுல கை வைக்கிற நேரம் அவனை கேட்ட கேள்வி நெஞ்சில நெறிஞ்சு முள்ளா குத்துச்சு.
முதல்ல நீ மூணு வேளை சோறு சாப்பிட்ருக்கியா அப்படின்னு அவன் கேட்டதும் சட்டுன்னு சாப்பாட்டுல இருந்து கை எடுத்து உதறினான். என்னப்பா சாப்பாடு சூடா இருக்கா, கை எடுத்துட்டியே, நீ என்ன குழந்தையா, சூடு பொறுக்க முடியலையா உனக்கு? அம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்டா. அவன் மனசுல, நான் குழந்தைதாம்மா, அதனால தான் சூடுன்னு தெரியாம தொட்டுட்டேன், அதனுடைய சூட்டை இப்போ என்னால் தாங்க முடியல மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டான். சாப்பிட்ட உடனே அவன் அப்பா வெளியில ஒரு கைத்து கட்டில உட்காந்துட்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த கட்டிலுக்கும் அவரை மாதிரி வயசாயிடுச்சின்னு சொல்ற மாதிரி தான் ரொம்ப தோஞ்சி போயிருந்தது. திவாகர் கட்டிலோட ஓரமாக உட்காந்தான். அம்மாவும் கட்டிலுக்கு பக்கத்துல கீழே வந்து உட்காந்துக்கிட்டா. மகன் சொன்னதை மெதுவாக கணவர்கிட்ட சொன்னா. அவர் யோசனையோட மகனை பார்த்தாரு. ஆமாப்பா, நான் உங்க தொழிலே செய்கிறேன், இதுக்கு டவுன்ல நல்ல மதிப்பு, நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னா. கொஞ்ச நேரம் யோசிச்சவரு, சரி நாளையிலேருந்து நீ என் கூட வா அப்படின்னாரு. ஒரு ஆறு மாசம் அவன் அப்பா கூட போய் அந்த தொழிலோட எல்லா நுணுக்கங்களையும் கற்றுக்கிட்டான். அந்த கிராமத்துல தொழிற்சாலைக்காக ஒரு பெரிய புள்ளி நிலம் கேட்டு வந்திருந்தாரு. திவாகர் அவரை கூப்பிட்டு போய் ஒரு பெரிய நிலப்பரப்பை காமிச்சான். அவருக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ரோட்டோரத்துல வேற இருந்தது. நல்ல வசதியான இடம். இந்த இடத்தையே முடிச்சு கொடுத்துருப்பா அந்த மனுஷனும் சொல்ல நிலத்துக்காரரை போய் பார்த்தான். அந்த ஊர்ல அந்த இடத்த வாங்க வேற ஆளும் இல்லை. அப்படியே வாங்கினாலும் இவ்வளோ விலை கொடுத்து வாங்க யாரும் முன் வர மாட்டாங்க. பணத்தையும் முழுசா கொடுக்க மாட்டாங்க. திவாகர் நிலத்துக்கு சொந்தக்காரர்கிட்ட நல்ல விலைக்கு பேசி முழு பணத்தையும் வாங்கி கொடுத்தான். ரெண்டு பக்கமும் திருப்தியா இருந்ததால கணிசமா அவனுக்கு ஒரு தொகையும் கிடைச்சிது. அந்த இடத்த வாங்கின அந்த பெரிய புள்ளி தொழிலதிபர் ராகவன், ஒரு பெரிய தொழிற்சாலை கட்டணும், நீ எனக்கு இடத்த முடிச்சு கொடுத்ததே எனக்கு திருப்தியா இருக்கு, அதனால நீயே கூட இருந்து இதை கட்டி கொடுக்க முடியுமா? எல்லா பொறுப்பையும் நீயே எடுத்துக்கோ, ஒரு கொட்டேஷன் மட்டும் தயார் பண்ணு, எவ்வளோ பணம் வருதுன்னு சொல்லு, எனக்கு சரியா இருந்தா நீயே இதை முடிச்சு கொடுத்துற. திவாகர் இப்படி ஒரு பெரிய வாய்ப்பை எதிர்பார்க்கவே இல்லை. அதனால அதை கைவிடாம சரியா பயன்படுத்தணும்னு நினைச்சான். இந்த தொழில் அவனுக்கு அனுபவம் இல்லை. எல்லா இடங்கள்லையும் விசாரிச்சான். சிமெண்ட்டு, இரும்பு, கம்பி, ஜல்லின்னு தேவையான பொருட்களோட விலை பட்டியலை ரெடி பண்ணான். மர வேலைக்கு தச்சு கான்ட்ராக்டர் கிட்ட விசாரிச்சான். எல்லாத்தையும் எழுதி மேஸ்திரி, கூலி ஆட்களோட சம்பளம்னு எல்லாத்தையும் கணக்கு போட்டு ஒரு கொட்டேஷன் தயார் பண்ணினான். எதுலையுமே தயக்கம் இல்லாமல் அடுத்தடுத்த அடி வேகமாக எடுத்து வச்சான். லாபம் கிடைக்கலனாலும் அனுபவம் கிடைக்கும்ல.
திவாகர் அந்த கொட்டேஷனை எடுத்துட்டு போய் ராகவன் கிட்ட கொடுத்தான்.
அவர் அந்த கொட்டேஷனை வாங்கி பார்த்துட்டு அவன்கிட்ட சில கேள்விகளை கேட்டாரு. அவன் சொன்ன பதில் அவருக்கு திருப்தியா இருந்ததால முழு பொறுப்பையும் அவன்கிட்டயே ஒப்படைச்சாரு. திவாகரே முன்னின்னு எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிச்சான். அந்த கிராமத்து ஆட்களையே சித்தாள் வேலைக்கு வச்சு தன் நண்பன் ஒருத்தனை மேஸ்திரியா போட்டு வேலைகளை ஆரம்பிச்சான். மல மலன்னு வேலைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சுது. ராகவன் கொடுத்த பிளான் படி அந்த பில்டிங்கை கட்டி முடிக்க ஒரு வருஷம் ஆச்சு அவனுக்கு. எல்லாரும் பாராட்டும்படி அவன் வேலையை செவ்வனே செஞ்சு முடிச்சான். இதுக்கு நடுவுல திவாகர் கட்டிடக்கலைய பத்தியும் படிக்க ஆரம்பிச்சிருந்தான். ராகவன் திவாகரை சென்னையில ஒரு அடுக்குமாடி கட்டிடம் கட்ட கட்டணும்னு சொல்லி அவனை சென்னைக்கு கூட்டிட்டு போனாரு. இப்ப எல்லாம் அவனே பிளான் போட ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்த ராகவனோட ஃப்ரெண்ட்ஸும் இவன்கிட்ட வீடு கட்டுறதுக்கோ அல்லது அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டுறதுக்கு காலி மனைகளை வாங்க விற்கன்னு எல்லா வேலைக்கும் இவன்கிட்டயே வந்தாங்க. இப்படியே திவாகரும் பிரபலமானா. சென்னை நகரத்தை விட்டு அமைதியான ஒரு இடத்துல பெரிய மாளிகை கட்டினான். வீட்டை சுற்றிலும் பெரிய தோட்டம் அமைச்சான். ஸ்விம்மிங் பூல், ஃபவுண்டைன்னு அந்த வீட்டையே வண்ண வண்ண பூக்களோட அழகா மாற்றினான். அவன் அப்பா அம்மாவை சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டான். வீட்டு வேலைக்கும் தோட்ட வேலைக்கும் ஆட்களை வச்சான். அது பத்தாதுக்குன்னு சென்னைக்கு மத்தியில ஒரு இடத்த பிடிச்சி அஞ்சடுக்கு மாடி பில்டிங்கும் கட்டினான். கீழ் போர்ஷனை இவனுக்கு ஆபீஸா பயன்படுத்திக்கிட்டு மத்த நாளையும் வாடகைக்கு விட்டான். இப்பெல்லாம் வெளியூர்களுக்கு போய் கூட கட்டிடங்கள் கட்டி கொடுத்தான். நாலே வருஷத்துல அவன் ஒரு ஒரு பெரிய தொழிலதிபராகவே ஆகிட்டான். என்னதான் உழைப்பு, பணம், வசதின்னு எல்லாம் வந்துட்டாலும் கூட அவன் மனசுல கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்த அந்த தீயை மட்டும் இன்னும் அவனால அணைக்கவே முடியல. அது ஒரு நீர் பூத்த நெருப்பா அவன் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. கண்களை இறுக மூடினான். எவ்வளோ பேச்சுக்கள், எவ்வளோ அவமானங்கள், அடி உதை, புரோக்கர் தரகர்னு எத்தனை ஏளனமான பேச்சு. நீங்க சொன்ன அதே ஏளனமான புரோக்கர் தொழில தாண்டி நான் இன்னைக்கு இந்த நிலைக்கே உயர்ந்திருக்கேன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டான். அதுக்குள்ள நிரூபா காலேஜ் படிப்பை முடிச்சிருந்தா. அவன் அண்ணன் படிக்காம ஃப்ரெண்ட்ஸுகளோட ஊர் சுத்திக்கிட்டு இருந்தான். இப்படியே விட்டா கெட்டு போயிடுவான்னு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க அவன் வீட்டுல. அதுக்கப்புறம் பார்த்தா அவன் இன்னும் கெட்டு போக ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப பெரிய இடத்துல பெண் எடுத்து ஆடம்பரமா கல்யாணம் செஞ்சாரு அவங்க அப்பா. இப்ப எல்லாம் நகை விலை கூட கூட வியாபாரம் குறைஞ்சிட்டே வந்தது. பெரிய இடத்துல பெண் எடுத்தா தன்னை கை தூக்கி விடுவாங்கன்னு நம்பி வெளியில கடன் வாங்கி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாரு. பெண் வீட்டுல இவங்களை கொஞ்சமும் கண்டுக்கவே இல்லை. அதோட செலவானதுதான் மிச்சம். மருமக கீதா அவளும் தினமும் ஒரு பார்ட்டி ஹோட்டல்னு சுத்த ஆரம்பிச்சிடுவா. கடையில சரக்குகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. பேங்க் கடன்காரங்களும் வெளியில வட்டிக்கு கொடுத்தவங்களும் இவரை நெருக்க ஆரம்பிச்சாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம விழி பிதுங்கி போய் நின்னாரு சங்கரன். இந்த விஷயம் வெளியவும் தெரிய ஆரம்பிச்சது. சங்கரன் கடன்காரன் ஆகிட்டான்னு அவருடைய நண்பர்களும் கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட பேச்சை நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
வீட்லயும் ஒரே பிரச்சனை. அப்பாவுக்கும் மகனுக்கும் கடையில முதல் ஒண்ணுமே இல்லை. கடைக்காரங்க கடையை எடுத்துக்கிட்டா நான் என்ன செய்யறது? என்னால வெளியில தலை காட்ட முடியாது. என் மாமனார் வீட்டுல என்ன மதிப்பாங்களா? நான் எப்படி அந்த வீட்டுக்கு போறது? எனக்கு என்ன மரியாதை இருக்கும்? மக குதி குதின்னு குதிச்சான். ஒரு பெரிய ஃபைனான்சியர் கிட்ட மொத்தமா பணத்தை வாங்கி மற்ற கடன்களை எல்லாம் அடைச்சாரு. அதுவே கோடியை தாண்டி போயிடுச்சு. ஒரு ஆறு மாசம் பொறுத்திருந்த அந்த ஃபைனான்சியரும் நான் கொடுத்த பணத்துக்கு கடையையும் வீட்டையும் எழுதி கொடுங்கன்னு சொல்லி வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. மாதேஸ்வர, கடையை எழுதி கொடுத்தீங்கன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு ஒரு பக்கம் மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். பிறகு இதுக்கு என்ன தாண்டா வழி? உன் மாமனாரை இந்த பணத்தை கட்ட சொல்லு, கடையை அவரே எடுத்துக்கிட்டு போட்டோம், நீ அந்த கடையை நடத்த அப்படின்னு மகனுக்கு ஒரு யோசனை சொன்னாரு. இதை கேட்டதும் கீதா சண்டைக்கு வந்துட்டா. நீங்க வாங்கின கடனுக்கு எங்க அப்பா ஏன் கடனை அடைக்கணும்? உங்களை நம்பி பெண் கொடுத்ததே தப்பு. இதுல பணத்தை வேற கேட்க போனா அங்கெல்லாம் இருக்கிற மிச்ச மீதி மானமும் போயிடும். ஏற்கனவே எங்க அப்பா புலம்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவ சீர ஆரம்பிச்சா. சங்கரன் ஃபைனான்ஸு கிட்ட போய் கெஞ்ச ஆரம்பிச்சாரு. ஆனா அவரோ, பணம் என்னோட இது இல்ல, பணம் கொடுத்தாரு வேற ஒருத்தர், அவர் என்ன நெருக்கிட்டு இருக்க நான் என்ன சார் பண்ண முடியும்னு அவரும் கை விரிச்சிட்டாரு. நான் வேணா அவரை நேர்ல போய் பார்க்க முடியுமா? நானே அவர்கிட்ட பேசுறேனே சங்கரன் கேட்டாரு. தெரியலையே, இதை நான் முதல்ல அவர்கிட்ட கேட்டுட்டு தான் உங்ககிட்ட சொல்ல முடியும். சரி, அப்போ நீங்க கொஞ்சம் கேட்டுட்டு எனக்கு சொல்லுங்க சங்கரன் சொல்ல ஃபைனான்சியருக்கு ஃபோன் போட்டு கேட்டாரு. அடுத்த வாரத்துல ஒரு நாள் சாயந்தரத்துக்கு மேல சந்திக்கிறேன்னு நேரம் கொடுத்திருந்தாங்க. இவ்வளோ விஷயங்களுக்கு நடுவுல இந்த கவலையிலேயே அமுதாவுக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சு. அவளை ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. அவளுக்கோ ஒரு கையும் காரும் வராம போயிடுச்சு. நிருப்பா பயந்து போய் அழ ஆரம்பிச்சா. சங்கரன் மனம் உடைஞ்சு போயிட்டாரு. ஆனா கடையை விட்டு கொடுக்க மட்டும் அவருக்கு மனசு இல்ல. கடையை கொடுத்துட்டா தன் கௌரவம் போயிடுமேன்னு தவியா தவிச்சாரு. பெரிய மனுஷனாகவே நினைச்சு வாழ்ந்துட்டாரு. இப்படி திடீர்னு கீழே இறங்கணும்னு சொன்னா அவரால் அது முடியல. அந்த ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் சங்கரன் ஃபைனான்சியரை சந்திக்க அவன் சொன்ன இடத்துக்கு போனாரு. பெரிய ஸ்டார் ஹோட்டல். சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே போனதால அவரை பார்க்க இன்னும் அரை மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தாரு. ஹோட்டலோட முன்னாடி ரிசப்ஷன் ஹாலில் உட்காந்துட்டு இருந்தாரு. அவருடைய நண்பரா இருந்தவர் தான். இருந்தவரா? ஆமா, அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இப்பதான் இவரோட ஃப்ரெண்ட்ஸுகள் யாரும் இவரை பார்த்தாலே ஒதுங்கி போயிடுறாங்களே. இந்த ஃப்ரெண்டும் அப்படிதான். இவரை பார்த்துட்டு பார்க்காதவர் மாதிரி போக சங்கரனே எழுந்து பின்பக்க வழியா இருந்த தோட்டத்துக்கு போனாரு. அவருக்கெல்லாம் சங்கரன் எத்தனையோ தடவை பண உதவி பண்ணியிருக்காரு.
எங்க இவர்கிட்ட பேசினா பணம் எதுவும் திரும்ப கேட்டுடுவாரோன்ற பயம் அவருக்கு. அதான் பார்க்காத மாதிரி போயிட்டாரு. சங்கரன் யோசிக்க ஆரம்பிச்சார். இப்போ இந்த ஃபைனான்சர் கிட்ட மட்டும் அப்படி என்ன கேட்கறது, இல்ல எப்படிதான் கேட்கறது, ஒன்னும் புரியல அவருக்கு. நேரம் போக போக அரைக்கதவை தட்டிட்டு உள்ளே போனாரு. நிமிர்ந்து வணக்கம் சொல்லி எதிரில் உட்கார்ந்துட்டு இருந்தவனை பார்த்ததும் அவருக்கு மனசு துணுக்குட்டுச்சு. இவ்வளோ சின்ன வயசுக்காரனை அவர் கொஞ்சமா எதிர்பார்க்கல. ஏதோ வயசுல பெரியவரா இருப்பாரு, தன் பிரச்சனைகளை சொன்னா புரிஞ்சுக்க கூடியவரா இருப்பாரு, வயசுக்கு ஏத்தபடி இருக்கும்னு நினைச்சுதான் அவர்கிட்ட விஷயத்த சொல்லி கொஞ்சம் அவகாசம் கேட்கலான்னு நினைச்சு வந்தாரு. ஆனா இங்க வந்து பார்த்தா இவ்வளோ சின்ன வயசுக்காரங்கிட்ட எப்படி தன் நிலைமை எடுத்து சொல்றது? இது எனக்கும் என் வயசுக்கும் இவ்வளோ நாள் வாழ்ந்ததுக்கும் கௌரவ குறைச்சலால ஆயிடாது. இவன் கிட்ட போய் நான் கெஞ்சணுமா? அவருக்கு தன்மானம் இடம் கொடுக்கல. ஆனா கேட்காமே இருக்க முடியாதே, கடன் வாங்கியாச்சே, பேசிதான் ஆகணும். இந்த நேரத்துல தன்மானம் கௌரவம் எல்லாம் பார்த்தா வெளியில தலை காட்ட முடியாது. கடையும் போயிட்டா உயிரை விடுறதை தவிர வேற வழி இல்லை. மகனும் நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு என்ன மிரட்டிட்டு இருக்கான். பேசாம போனா அவனும் சும்மா விட மாட்டான். வேற வழி இல்லை, கேட்டுதான் ஆகணும். ம் அன்னைக்கு தேவைன்னு அவன் நீட்டின இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டேன். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, பேசியாவது பாப்போமே, அப்புறம் நடக்கிறது நடக்கட்டும்னு நினைச்சாரு. ஆனா இவரை இவரை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தாரு. அவன் முகத்தை உத்து பார்த்தாரு. அந்த முகம் எங்கேயோ அவருக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ஆ, இவன் திவாகர்ல என் கடையில எடுப்பு வேலை பார்த்தவனாச்சே, இவனா? சேச்சே, போயும் போயும் இவன்கிட்டயா வந்து நிக்கணும். காலம் என்ன இப்படியா என்ன ஆட்டி வைக்கணும்? ஆமா, இவன் எப்படி இங்க? இது மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் இல்ல இல்ல, இது அவனா இருக்காது. நான் தான் அவன் சாயல்ல இருக்க யாரோ ஒருத்தரை பார்த்து குழம்பி போய்கிட்டு இருக்கேன் போல அப்படின்னு என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சாரு. அவன் ஒரு கிராமத்துல இருக்கிறவன், அதுவும் ஒரு புரோக்கர் தொழில் செய்யறவன். இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அவன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் இவ்வளவு தோரணையா பரம்பரை பணக்கார மாதிரி இவ்வளோ மிடுக்கா இருக்கானே. இந்த தோற்றத்துக்கும் வசதிக்கும் இந்த ஏசி ரூமுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லை. என்கிட்ட கூலி வேலை பார்த்தவனா இவன்? என் பெண்ணுகிட்ட வாலாட்டினான்னு அடிச்சு விரட்டப்பட்டானே, இவன் எப்படி? அவருக்கு இது மாதிரி ஆயிரம் கேள்விகள் ஆயிரம் சந்தேகங்கள் மனசுல உருவாச்சு. அத்தனை கேள்விக்கும் அவனே பதில் சொன்னான். கரெக்ட் சார், நீங்க நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மைதான். உங்களால உங்க பெண்ணால அடிச்சு விரட்டப்பட்ட அதே திவாகர் தான் நான். அந்த கிராமத்துக்காரன் தான், சந்தேகமே இல்லை. அவன் சொன்னதும் ஒரு நிமிஷம் அங்க அமைதியே நிலவுச்சு. அதுக்கப்புறம் சங்கரனே கேட்டார், நீ சாரி, நீங்க எப்படி இங்கே? அவர் முடிக்கும் முன்னாடி ஒரு நிமிஷம், அநேகமா நான் அதை பத்தி பேச இங்க வரலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்ல, ஆமா ஆமா அப்படின்னு தலையாட்டினாரு. உங்க முதலாளிய பார்க்க வந்தேன். அவரை வர சொன்னா நான் அவர்கிட்டயே பேச வேண்டியதை பேசிட்டு கிளம்பிடுவேன் சங்கரன் சொன்னாரு. ஏன் என்கிட்ட பேசக்கூடாதா? இல்ல என்ன பார்த்தா முதலாளி மாதிரி தெரியலையா? வார்த்தைகள்ல பயங்கரமான ஏளனம் தெரிஞ்சுது. என்னது, நீங்க முதலாளியா? வாய பிளந்தாரு. இவ்வளோ கோடிகளுக்கு அதிபதியானா? இவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? எந்த தைரியத்துல நீங்க முதலாளின்னு சொல்றீங்க அப்படின்னு நினைச்சத வாய் விட்டே கேட்டாரு. எந்த தைரியம் வேணும்? உழைப்பு தான். உழைச்சுதான் முதலாளியான. என் ரத்தத்தை வியர்வையாக்கி உழைச்சி முன்னேறி இருக்கேன். உங்களை போல உங்க மகன் போல இருந்தா நான் இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்க முடியாது. அவன் பேசுறத கேட்டதும் பதில் பேச முடியாம சங்கரன் வாயடைச்சு போய் உட்கார்ந்துட்டாரு. இதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.